பையனை ஒன்னோ ரெண்டோ எத்தனை பையன் பெத்தாலும் பையனை பெத்த பேரண்ட்ஸ் கண்டிப்பா பாவம் பண்ணவங்க தான் சார். உண்மை அதான். இன்னைக்கு இது இதுதான்.
டயத்துல நாங்க விட்டே கொடுத்துறோம் சார். நம்ம பொ- பையன் நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்ட்டு விட்டு கொடுத்துறோம். வேற பிரச்சனை எதுக்கு, அவனால சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துறோம்.
கீழே இவங்கள்ட்ட கொடுங்க. புள்ளதான் சொத்து, ஆனா அவன் நம்மள எதிர்காலத்துல பாத்துக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தோன்றுதே, அந்த அந்த பதட்டம் எப்படிப்பட்டது?
அதான் சார், ஹஸ்பண்டை கூட இழந்துட்டு ஒரு பொண்ணு வாழ்ந்துருவா, பிள்ளை இல்லாம இருக்கவே முடியாது சார். கண்டிப்பா பிள்ளை இல்லாம இருக்கவே முடியாது சார். அது வந்து என்ன சொல்றது, என்ன அப்ப அன்னைக்கே செத்த மாதிரி தான். பிள்ளை வந்து கொல்லி போடாமே சாகடிச்ச மாதிரி.
இதே பையன் வந்து தன்னுடைய வீட்டுல இருக்கும் பொழுது அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை கேட்டா போதும் சார், அதுல இருக்க சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாதுங்க சார். ரெண்டாவது, இவங்க போயிடுறதுனால அவனுடைய அஃபெக்ஷன் வந்து அவனுக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் அதிகமாகி அஃபெக்ஷன் வந்து குறைஞ்சு போயிடுது.